இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். Pothys Swarna Mahal, இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Pothys Swarna Mahal வழங்கும் kalyanamalai நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. இணைந்து வழங்குபவர்கள் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் பாரிவேர். நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
இந்த சகலகலாவல்லி மாலைன்னு சொல்லுவது எப்படி உருவானது? குமரகுருபரர் திருச்செந்தூருக்கு பக்கத்துல ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற இடத்துல அவருடைய திரு அவதாரம். அந்த குமரகுருபரருக்கு அவருடைய ஐந்து வயது வரைக்கும் பார்த்தா பேச்சு வரல. அப்போ திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் அவருடைய தாய் தந்தையர் அழைத்து சென்று அங்கு பிரார்த்திக்க முருகப்பெருமானுடைய பேரருளால் பேச ஆரம்பிக்கிறதில்ல, பாடவே தொடங்கினாராம். கந்தர் கலிவெண்பா என்று சொல்லக்கூடியதை முதல்ல பாடுகின்றார். அதன் பிறகு ஒரு குரு வேண்டும் என்று தேடி செல்ல தருமபுர ஆதீனத்துல அப்ப இருந்த அந்த ஆச்சாரியரை தன்னுடைய குருவாக கொண்டார். சைவ சித்தாந்தங்கள் பலதை அவரிடத்துல கற்று தேர்ந்தார். அந்த மாதிரி சமயத்துல அவருக்கு மனசுல ஒரு ஆசை ஏற்பட்டது. வாரணாசி காசியில போய் முத்துக்குமார சுவாமிக்கு ஒரு மடம் எழுப்ப வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. ஆனா காசிக்கு போயாச்சு, அங்க பேசுறதுக்கு எல்லாம் தெரியணும் இல்லையா பாஷைகள். அந்த சமயத்துல அரசாட்சி யார் அப்படின்னா முசல்மானுடைய அரசாட்சி நடக்கின்றது, அவுரங்கசீப் காலம் கிட்டத்தட்ட. அப்போ அந்த மாதிரி சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மன்னன், அந்த மன்னனிடத்துல போய் பேசணும் அப்படின்னு சொன்னா அந்த பாஷை தெரியணும், ஹிந்துஸ்தானி பாஷைன்னு சொல்லக்கூடியது அவருக்கு தெரியணும். ஆனா தெரியல. ஊர்ல யார்கிட்டயாவது போய் சொல்லி தமிழ் ஹிந்துஸ்தானி பாஷை ரெண்டும் தெரிந்தவர்கள்ட்ட போய் சொல்லுவோமே ஆனால் அவர்கள் சொல்றத சரியா சொல்லாம தப்பா ஏதாவது கன்வே ஆச்சுன்னா போற காரியம் சித்தியாகாது. அதனால என்ன பண்ணினார், மனசார வாக்தேவியான சரஸ்வதியை நினைத்து இந்த சகல கலாவல்லி மாலை என்று சொல்லக்கூடியதை பாடினாராம். மடை திறந்த வெள்ளம் போல சகல கலாவல்லி மாலை அந்த பாட்டை பாடி முடிக்க சரஸ்வதி பிரத்யக்ஷமாகி அவருக்கு வேண்டியவற்றை அனுகிரகம் செய்தாள். அந்த பாஷை மட்டுமில்ல, எங்க போனாலும் எந்த பாஷை உண்டோ அவை அனைத்தையும் நீர் பேசுவீராக என்று. அதோடு மட்டுமல்லாது ஒரு ராஜாவை பார்க்க போனோம்னா அதற்கான கம்பீரம் வேண்டுமே. சரஸ்வதியின் அனுகிரகத்தினால ஒரு சிங்கம் வேற வந்ததாம். அந்த சிங்கத்தின் மேல அமர்ந்தபடி ராஜ்யசபை, யார் ஒரு முசல்மான் ராஜா இருக்கிற இடத்துல அப்படி நுழைந்தாராம். பார்த்த உடனே அந்த ராஜா இவருடைய சித்தி எப்பேற்பட்டதுன்னு புரிந்து கொண்டார். என்ன வேண்டும் அப்படின்னு கேட்ட பொழுது, எனக்கு மடத்துக்கு ஒரு இடம் வேண்டும், சைவ சித்தாந்தத்தின் மேன்மை எல்லாருக்கும் போய் சேரணும், அதற்கு ஒரு மட ஸ்தாபனம் வேண்டும் என்று கேட்க, எந்த இடம்னா கேதாரேஸ்வரர் கோவில், இன்னைக்கு கேதார் காட்டன் இருக்கே அது கிட்ட வேணும் அப்படின்னு சொல்ல, ஒரு கருடனை பறக்க வைக்கலாம், அது எவ்வளவு தூரம் போறதோ அதெல்லாம் வேண்டும் மடத்துக்கு என்று கேட்க, கடைசியில அந்த கருடன் சுத்தி வந்த பகுதியானதை முத்துக்குமார சுவாமி மடமாக குமரகுருபரர் அங்கு உருவாக்கினார். காசியிலே தான் சித்தியானார். அப்படி இன்று அங்க தர்மபுரம் ஆதீனத்தினுடைய ஒரு பெருமையாகட்டும், முத்துக்குமார சுவாமியினுடைய ஒரு மேன்மை என்னங்கிறதெல்லாம் வாரணாசி வரைக்கும் போய் சேர்ந்திருக்கனா அதுக்கு குமரகுருபரர் காரணம். ஆனால் குமரகுருபரர் அதை செய்தார் என்றால் அதற்கு அன்னை சரஸ்வதியே காரணம், கலைமகளே காரணம் என்று சொல்லி இந்த அற்புதமான தருணத்துல கல்யாண மாலை சார்ந்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மோகன் சார், மீரா மேடம் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சகலகலாவல்லி மாலையோடு நாங்க பூர்த்தி செய்கிறோம்.
நாடும் சொற்சுவை பொருட்சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். நாடும் சொற்சுவை பொருட்சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. சகல கலாவல்லியே, சகல கலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுதெளிது எய்த நல்காய். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுதெளிது எய்த நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. சகல கலாவல்லியே, சகல கலாவல்லியே. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிய செய்வாய். மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிய செய்வாய். படை போர் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பிலும் போல் கண் கண்ட தெய்வமுளதோ சகல கலாவல்லியே. படை போர் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பிலும் போல் கண் கண்ட தெய்வமுளதோ சகல கலாவல்லியே. சகல கலாவல்லியே, சகல கலாவல்லியே, சகல கலாவல்லியே, சகல கலாவல்லியே.
ஜகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாதேவி.
ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாதேவி. ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி. ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி.
அம்ப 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 வாணி சரஸ்வதி வாக்தேவி. அம்ப வாணி சரஸ்வதி வாக்தேவி. அம்ப வாணி சரஸ்வதி வாக்தேவி. அம்ப வாணி சரஸ்வதி வாக்தேவி. அம்ப வாணி சரஸ்வதி வாக்தேவி.
காசா கிராண்ட் மற்றும் Pothys Swarna Mahal இணைந்து வழங்கும் kalyanamalai விஜயதசமி சிறப்பு pattimandram.
வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தைரியலட்சுமியா தனலட்சுமியா?
ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியில் தினக்கூலிக்கு போகிற ஒரு குடும்பத்திலேருந்து வந்த பெண்மணி ஆனந்தம் சப்போர்ட்டோட அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்தாங்க. படித்து முடிச்சுட்டு பதினெட்டு லட்சம் ரூபா ஆண்டு சம்பளத்தில் சகோதரி ஒர்க் பண்ணுறாங்க.
அடேங்க.
அது விஷயம் இல்லை, நான் படித்தாதான் சாப்பிடுவேன்னு சொன்ன விளைவு, அந்த தைரியம் தான் அந்த பெண்ணை அண்ணா யூனிவர்சிட்டி கொண்டு வந்து.
செல்வகுமார் சார் அவர்கள் கொளுத்திருக்கார்.
ஆமா,
அந்த பொண்ணு நல்லா படிச்சாங்க, பெரிய ஆளா வந்தாங்க, பதினெட்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார்கள் என்கின்ற போது அப்ப வெற்றியின் குறியீடாக நீங்கள் கருதுவதும் கூட பணத்தை தான்.
அருமை அருமை அருமை. ம்.
இவங்க ஆளாளுக்கு பேப்பர் எழுதி வச்சு சரித்திரம் பேசுகிறாங்க. ஆனால் நான் சாதனையை பேசுகிறேன்.
ம். ம்.
அதுதான் தைரியம். இந்த தைரியலட்சுமி வர வர தனலட்சுமி தன்னால் பின்னாடி ஓடி வருது.
அந்த உயிருள்ள வரை உஷா படத்தில் நடிக்க ஆரம்பித்தேன், வேற லெவலில் நடித்தேன். சரி, எத்தனை படத்துக்கு பணம் வாங்காமல் நடிச்சிங்கம்மா? அவமானப்பட்டு ஏமாற்றப்பட்டு எல்லா பட்டுகளையும் தாண்டி ஒரு அம்மா ஒரு வீட்டையே வச்சிருக்கு, பட்டு பட்டா புடவை வச்சுக்க.
தைரியமான பெண்மணி யாராவது ஒருவருடைய பெயரை சொல்லுன்னா டக்குன்னு நம்முடைய மனசுல தோன்ற பெண் யார் தெரியுங்களா? ஜெயலலிதா மேடம் தாங்க. அந்த அம்மா நான் பார்த்த துணிச்சலான பெண், நான் பழகிய தைரியமான பெண்ணுன்னு ஒரு பெண்ணை சொன்னாங்க. அந்த பெண் தான் எங்களுடைய நளினி மேடம் அவர்கள்.
யாரை பார்த்து? ம்.
ஆனந்த செல்வகுமார் அப்படிங்கிற உங்க பேரை ஆனந்த தைரியகுமார்னு மாத்திங்கங்கிற
ஓ, இவர் பேரே அப்படித்தான் இருக்கு.
பேர்லயே செல்வத்தை வச்சுக்கிட்டு தைரியம் வேணும் தைரியம் வேணும் அப்படின்னா என்னது இது?
ஆ ஆ. ம்.
வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தைரியலட்சுமியே தனலட்சுமியே. திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்ற கலகலப்பான pattimandram உங்கள் kalyanamalai யூடியூப் சேனலில் அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.